கேப்டன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு Aura.Babujiயின் அன்பான வணக்கங்கள். Manifestation அப்படின்ற வார்த்தை, அதுக்கான பயிற்சி நிறைய நடைபெற்று கொண்டு இருக்குது. அதாவது உங்களுடைய நினைக்கக்கூடிய எண்ணங்களை எப்படி வந்து நிறைவேற்றுவது, அதற்கு என்ன மாதிரி யுக்திகளை பயன்படுத்துவது அப்படின்னு நிறைய பேர் நிறைய கிளாஸஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கீங்க. ஓகே, போங்க, சந்தோஷம். பட் அதுக்கான ஒரு விழிப்புணர்வு, அதை எப்படி வந்து எளிதாக சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு மெத்தடெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது எண்ணங்களை நிறைவேற்றுதல் அப்படின்னா எண்ணங்கள்லேயே பல எண்ணங்கள் இருக்குது. அதாவது விஷயம் என்னென்னா, எண்ணங்கள் எந்தெந்த மனதில் தோன்றுறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ மனதை வந்து மனதை உடையவன் மனிதன், சரிங்களா? அப்போது 10 மனது, 7 மனது, 6 மனது இப்படின்னு நிறைய ஆராய்ச்சிகளுக்கு பின்பு இப்போ கடைசியாக இறுதியாக 3 மனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்காங்க. அதாவது மேல் மனம், ஆழ்மனம், உள்மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய conscious mind, subconscious mind, unconscious mind அப்படின்னு சொல்லக்கூடிய 3 மைண்டு. இந்த 3 மைண்டில் உங்கள் எண்ணங்கள் எந்த மைண்ட்லேருந்து வெளியேறுது, இது ரொம்ப முக்கியம். அந்த எண்ணங்கள் எப்படி வெளியேறுது அப்படின்னா, நாம் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் காற்றின் மூலியமாக தான் பிரபஞ்சத்துக்கு, மூச்சின் மூலியமாக தான் பிரபஞ்சத்தோட இணையுது, ஒரு செய்தியை கொண்டு போகுது. அதே மாதிரி பிரபஞ்சம் என்ன செய்தியை சொல்லுதோ அந்த செய்தியை மூச்சின் மூலியமாக தான் நம்மளால் உள்ளே கொண்டு வர முடியும். இந்த ரெண்டு விஷயமும் மூச்சின் மூலியமாக நடக்குது. இப்போது மேல் மனதில் ஒன்று நினைக்கிறோம். மேல் மனதில் நினைக்கும் போது அது கான்சியஸ் மைண்டு, அது வந்து ஃப்யூச்சராக திங்க் பண்ணும், இல்லை பாஸ்ட்டை திங்க் பண்ணும், ப்ரெசென்ட்டை திங்க் பண்ணாது. ஸோ அந்த இடத்துல அந்த மாதிரி எண்ணங்கள் வரும்போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து சாத்தியப்படாது. நீங்கள் எங்கேருந்து நினைக்கிறீங்கன்றது ஒரு விஷயம். இப்போ நீங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் நினைக்கிறீங்க, அது வந்து உறங்கும் பூதம் சொல்லக்கூடிய ஸ்லீப்பிங் ஜெயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க சப்கான்ஷியஸ். அது என்னென்னா பூதம் ஆனால் உறங்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு கட்டளையை பிரபிச்சிங்கன்னா, அது கட்டளையை ஒன்று கொடுத்தீங்கன்னா, ஒரு கமாண்டை கொடுத்தீங்கன்னா அபரிவிதமான ஆற்றல் வந்து அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் சொல்லக்கூடிய அந்த ஆள் மனதுக்கு இருக்குது. அது அதில் என்ன கட்டளை அந்த கட்டளை போட்டுறீங்கன்னா அந்த கட்டளை உங்களுக்கு வந்து மூச்சின் மூலியமாக வெளியில் போகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சது வந்து நடக்கும். இப்போது என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் பாருங்கள், நீங்கள் வந்து பெரிய பெரிய தத்துவவாளர்களாக இருக்கட்டும், அறிவியல் அறிஞர்களாக இருக்கட்டும், இல்லை உலகத்தில் புகழ்பெற்ற மேதைகளாக இருக்கட்டும், கண்டுபிடிப்பாளர்களாக இருக்கட்டும், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த அதிகாலை நேரத்தில் எழுதுவது வந்து அவங்களோட பயோகிராஃபிலலாம் பார்த்தீங்கன்னா, நான் 3 மணிக்கு எந்திரிக்கிறவங்க, 2 மணிக்கு எந்திரிக்கிறோம், 5 மணிக்கு எந்திரிக்கிறோம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. பெரும்பாலானோர் வந்து அந்த அதிகாலை பொழுதில் வந்து எந்திரிச்ச ஒரு மக்களாக இருப்பாங்க. ஏன் அதிகாலை பொழுதில் எந்திரிச்சவங்களாம் இவ்வளோ உயர ஒரு நிலையை அடைஞ்சிருக்காங்க? இப்போ நம்ம வந்து தூக்கமே வந்து அதிகாலத்தில் தான் ஆரம்பிக்கிறோம். அதனால தான் நமக்கு நிறைய Manifestation அங்கே சரியாக வர்றதில்லை. எதுக்கு அதிகாலை நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 3லேருந்து 5ன்னு ஒரு நேரம் இருக்குது. அதை வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நுரையீரல் பெருங்குடல் பயங்கரமாக இயங்கக்கூடிய, நுரையீரல் இயங்கக்கூடிய முக்கியமான ஒரு நேரம் இது. நான் வந்து இயற்கை மருத்துவ சார்ந்த விஷயமா சொல்கிறேன். இன்னொன்று என்னென்னா, அந்த 3லேருந்து 5 ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லக்கூடியதும் ஓசோன்னு சொல்லக்கூடியதும் இந்த ரெண்டுமே கிடைக்கக்கூடிய நேரம் அதுதான். அப்போ O2 O3 இது ரெண்டும் செஞ்சு ஒரு 5 தடவை O5 அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து அது கிடைக்கக்கூடிய நேரம் அதுதான். அப்போ என்ன ஆகும்னா நுரையீரலில் தான் நுரையீரல் ஏற்ற ஒரு அந்த நேரம். அப்போது நுரையீரலுக்கும் மூக்கும் இணைந்தது இல்லையா, அது இணைந்தது. அப்போது உங்களோட எண்ணங்கள் உடல் ரீதியாக மட்டும் இல்லை, மன ரீதியானது, உணர்வு ரீதியானது எல்லாமே பயங்கரமான ஒரு ஆக்டிவேட்டாக ஒரு ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கக்கூடிய நேரம் என்ன அப்படின்னா இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்தில் நீங்கள் உட்காந்து, அந்த இடத்துல நீங்கள் வந்து உட்காந்து பிராணாயாமமோ இல்லை நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை நினைக்கிறீங்களோ, மெடிடேஷன் சொல்லக்கூடிய தியானமோ இல்லை மேனிஃபெஸ்டேஷனோ, நீங்கள் என்ன மாதிரி பேர் வச்சுட்டாலும் இல்லை, உங்கள் ஆள் மனதில் நீங்கள் என்னதை ஸ்ட்ராங்காக என்ன விதையை போடுறீங்களோ அது நிறைவேறும் வரைக்கும் தினமும் அந்த பயிற்சியை உட்காந்து நினச்சிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகும். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீக்ரெட் அப்படின்னு புத்தகத்தெல்லாம் படிக்கிறாங்க. நிறைய பேர் கேட்பாங்க, இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்களே, இது மாதிரி இதில் ஃபாலோ பண்ணுற மாதிரி நடந்தால் நடந்துருமா அப்படின்னா அப்படியும் கிடையாது. அதுக்கு அடிப்படை அவங்க வந்து யார் யாரெல்லாம் சாதிச்சாங்களோ அவங்களுடைய விஷயத்தை அதில் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த சாதனை செய்வதற்கு என்ன அடிப்படையாக தேவை, அப்போ மனதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எங்கு மூச்சு உண்டோ அங்கே மனம் உண்டு, எங்கே மூச்சு இல்லையோ அங்கே மனம் இல்லை. இப்போ நீங்கள் மூச்சு இப்படி அடக்கி உட்காந்திங்கன்னா உங்கள் மனம் வேலை பார்க்காது. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். மூச்சு ஓட ஓட தான் மனம் வேலை பார்க்கும். ஸோ அப்போது அதுதான் வாயு எங்குண்டோ மனம் எங்குண்டு, வாயு எங்கே இல்லையோ மனம் அங்கே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ வாயு அப்படின்னு சொல்லக்கூடிய மூச்சுக்கும் நம்ம மனதுக்கும் நெருங்கிய சொந்தம் இல்லை. இது ரெண்டும் அதாவது என்னென்னா இது ரெண்டும் பயங்கரமான பிணைப்பு, இதை நம்ம பிரிக்க முடியாது. அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம், அப்போ வந்து முன்னோர்கள்லாம் பாருங்கள், இப்போ கூட நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க சில விஷயங்கள் அடுத்தவர்களுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கே போ, பாரு, பேசு, சாப்பிடு, ஆனால் நம்ம வீட்டில் நடந்த இந்த விஷயத்தை பற்றி மூச்சு விடக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். மூச்சு விடக்கூடாதுன்னு ஏன் பேசக்கூடாதுன்னு சொல்ல, ஏன் மூச்சு விடக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேச வேணாம், நீங்கள் என்ன ஆழமாக நினைக்கிறீங்களோ அது மூச்சாகவே வெளிப்பட்டு ஆப்போசிட்டில் இருக்கவங்க அதை உணர முடியும். மூச்சின் மூலியமாக இன்னொருத்தருடைய எண்ணத்தை இன்னொருத்தர் உணர முடியும். பார்வை மூலியமாக இன்னொருத்தருடைய எண்ணத்தை இன்னொருத்தர் மூலியமாக பண்ண முடியும். அதுதான் மெஸ்மரிசம், ஹிப்னோட்டிசம், இந்த மாதிரி மனோவசிய கலைகள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே எப்படி நடக்குதுன்னா மூச்சு மூலியமாக தான் நடக்குது. அதனால் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கும்போது கூட மூக்கை நுழைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் கை காலெல்லாம் சொல்லலை, ஏன் மூக்கை நுழைக்கக்கூடாது அப்படின்லாம் ஒரு வார்த்தை இருக்குது. இதெல்லாம் நம்ம என்னைக்காவது சிந்திச்சு பார்த்துருக்கோம்னா இல்லை. ஏன் அப்படின்னா அந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சிங்கன்னா அது மூச்சு காற்றாக வெளியேறி உங்களுக்கே பிரச்சனையாக மாறிவிடும்ன்றதுக்காக மூக்கை நுழைக்காத, மூச்சு விடக்கூடாதுன்ற வார்த்தைகளை நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் செய்த அத்தனை விஷயமும் மிக மிக பொக்கிஷமான விஷயங்கள். அதை நம்ம வந்து மூட பழக்க வழக்கங்கள் அப்படின்ற ஒரு கோட்பாட்டில் சில வருஷமாக கொண்டு வந்து இன்றைக்கி தான் அதை பற்றியான புரிதல், அதை பற்றியான விழிப்புணர்வு, அதை பற்றி முழுவதும் அறிந்து கொள்வது இப்படின்ற ஒரு நிலை மாற மாற இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நிறைய விரும்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இது மாதிரி இப்போ தியானத்தை பற்றியோ இல்லை வந்து மூச்சு பயிற்சி பற்றியோ நிறைய. அப்போது முன்னோர்கள் விட்டு சென்ற எல்லாமே எதற்காக, ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம், அவனுடைய மன ஆரோக்கியம், அவனுடைய வளர்ச்சிக்கு என்னென்னலாம் பாதை இருக்கோ அதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அப்போ என்னென்னா நீங்கள் வந்து Manifestation பண்ணுங்கள், ஆனால் ஆள் மனதில் நீங்கள் முதல் பதிய வச்சு ஆள் மனதில் அதுக்கான சில தகவல்கள்லாம் எடுத்துடணும். இப்போ வெறும் வந்து நான் வீடு கட்டணும் அப்படின்னா வீடு கட்டணுன்றது ஆசை, அது வந்து மேனிஃபெஸ்டேஷனில் போகாது, ஆசை. அப்போது அந்த ஆசை அப்படின்னா அந்த ஆசைக்கு அதை அடையணும் அப்படின்னா என்னென்ன வழிகள் இருக்குது, அதை அடையிறதுக்கு நான் என்னென்ன மாதிரி முயற்சிகள் செய்யணும், இதெல்லாம் நீங்கள் பிளான் போட்டு இதெல்லாம் நீங்கள் எழுதி அதை படித்து, ஓ இதெல்லாம் இதுக்கு தேவை, இவங்கள தான் நம்ம தொடர்பு கொள்ளணும், வேலையில் இந்த மாதிரி ஒரு உயர்வு என்னென்ன டெக்னிக்ஸ் இருக்குது எல்லாத்தையும் எழுதி அதை நீங்கள் ஃபுல்லாக உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் நீங்கள் எழுத ஆரம்பிச்சிங்கன்னா சப்கான்ஷியஸ் மைண்டில் பதிவாயிடும் நல்லா ஸ்ட்ராங்காக. அப்போ பதிவு ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து மூச்சை பயன்படுத்தணும். நீங்கள் வந்து ஒரு ப்ராக்டிஸை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக யூனிவர்ஸோட இந்த ஃப்ரீக்குவன்சி பிரபஞ்சத்தோட சேர ஆரம்பிச்சிடும். அதிலிருந்து ஒரு ரிப்ளை வரும். அந்த ரிப்ளை மூலயமாக கண்டிப்பாக நீங்கள் நினச்ச எண்ணங்கள் கண்டிப்பாக 100% நிறைவேறும். அதனால் மூச்சை மட்டும் Manifestation மட்டும் இல்லை, மனம் மூச்சு ரெண்டையும் தெரிஞ்சு ரெண்டையும் ஒன்றாக இணைச்சிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கான சாத்தியம் இருக்குது. நன்றி, மகிழ்ச்சி.